நம்ம தழல் ஈகி இறந்தது வந்து தமிழ் இனத்துக்காக தான் இறந்தார். இப்போ இயல்பாக இப்போ சமூக வலைதளங்களில் நம்ம செய்திகள்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி தமிழீழத்துக்கு என்ன செஞ்சார் பிரபாகரன், விடுதலை புலிகள் என்ன பண்ணாங்க, எதுக்கு இங்கே போய் இங்கே இறந்து போகிறவங்கெல்லாம் சும்மா ஒன்றும் செய்ய முடியாமல் ஒரு சுயநலத்துக்காக செத்து போனாங்க, பல காரணங்களை சொல்லி மறுக்கடிக்கிறத நம்ம பார்க்குறோம் சமூக வலைதளங்கள் குறிப்பாக. அப்போ இதில் என்ன நம்ம அவங்க சொன்னதும் சரி இன்றைக்கும் சரி, இப்போ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஈழமும் தமிழ்நாடும் ஒரே நிலமாக இருந்தது அப்படிங்கிற செய்தி வரலாற்று செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ எல்லாரும் தமிழினம்தான் அப்படின்றத தாண்டியும் தமிழர்களுக்காக மட்டும் அது இறக்கல. உலக உலகத்தில் இப்போ ஈழத்துலன்னு இல்லை, வேறு எங்கே எந்த ஒரு இனத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் கூட அதுக்கு முதலாக குரல் கொடுக்குற ஆளாக வந்து தமிழர்கள் தான் இருக்கும். அப்போ எல்லா எங் எங்கே ஒரு சிக்கல் வந்தாலும் அதுக்காக குரல் கொடுக்குற இடமா இருக்கிற இடம் சொந்த தமிழினம். பக்கத்தில் எல்லாம் ஒரு நாடாக எல்லாரும் ஒரே நிலப்பரப்பாக இருந்தோம் சில ஆண்டுகளுக்கு முன்பு. இன்றைக்கி பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்றதுக்காக அது வேற நாடு அப்படின்ற பார்வையிலெல்லாம் இல்லை. தமிழர்கள் என்றைக்கும் நம்ம எங்கே இருந்தாலும் தமிழர்கள் தான் அப்படிங்கிற அந்த புரிதலில் தான் தளபதி முத்துக்குமார் இறந்து போனார். அவருடைய உயிர் ஈகம் வந்து அளப்பரியது. ஆனால் அதை இன்றைக்கி கொச்சப்படுத்தும் விதமாக ஆரியத்துக்காக வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடம்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், ஒரு அங்கே தலைவர் பிரபாகரன் ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்பாகவே சிங்களம் தான் நம்மளுடைய எதிரி அப்படிங்கிறத அவங்க உறுதி பண்ணிட்டாங்க. அதற்கு முன்பு அகிம்சையான வழியில் போராடின தந்தை தந்தை செல்வா இருக்கட்டும், அவர் காட்டிய பாதையில் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கான மாற்று பாதையாக ஆயுத போராட்டத்தை கையில் எடுத்து விடுதலை புலிகள் முன்னெடுத்தாங்க. உலக நாடுகளை எல்லாம் ஸ்தம்பிக்க வைக்கும் அளவு தான் அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருந்தது. ஆனால் யார் எதிரி அப்படிங்கிறத அன்னைக்கு அவர் தலைவர் கட்டமைச்சிட்டார். அந்த அவங்களுக்கு அந்த தலைமையில் இருந்தவங்களுக்கும் அந்த போர்க்களத்தில் வீரர்களாகி வீராங்கனையாகி தன்னுடைய உயிரை வந்து தன்னுடைய மொழிக்காக நாட்டுக்காக கொடுத்த எல்லாருக்குமே தெரியும் தன்னுடைய யா எதிரி யாருன்னு. ஆனால் இங்கே எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. திராவிடம் தான் நம்மளுடைய எதிரி, அதை இயக்கக்கூடிய ஆரியம் தான் அதனுடைய நம்மளுடைய முதல் எதிரி அப்படிங்கிறத புரிதல் தமிழர்களுக்கு இன்னும் முழுமையாக கடத்தப்படாமல் இருக்குது. அப்போ ஒரு அரசியல் தெளிவு இல்லாமல் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழர்களுக்கு நம்மளுடைய எதிரி இவங்க தான் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லி வந்தாலும் அதை அந்த கருத்தை மழுங்கடிக்கும் விதமாக தான் தொடர்ந்து இங்கே பரப்புரை செய்யப்படுது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒன்று நடத்துது. அதில் ஐயா மணியரசனும் ஐயா கே வி அவர்களும் இன்னும் சில தமிழ் ஆளுமைகளும் யார் நம்மளுடைய எதிரி, நம்மளுடைய தமிழ் மொழியை எப்படி காக்கணும், நம்மளுடைய நாட்டை எப்படி காக்கணும் அப்படிங்கிறத இன்ன வரையிலும் கா முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பரப்புரை செய்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த பரப்புரை அந்த பரப்புரையின் ஊடாகத்தான் அதனுடைய ஒரு நினைவாகத்தான் தழல்ஈகி முத்துக்குமாருக்கு இன்றைக்கி நம்ம இந்த நினைவேந்தல் நிகழ்வை நிகழ்த்துறோம். இப்போ இதை கூட ஒரு அரங்குகளுக்குள்ளே நடத்த முடியாத அளவு தான் சிக்கல் தான் இன்னும் இருக்குது. இப்போ இதை நம்ம புரிந்து கொண்டு நமக்கு இருக்கிற இந்த புரிதல் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களுக்கும் வந்துடுச்சுன்னா நம்ம தமிழினம் எழும், அதுதான் தேவை. இப்போ அதுக்கான ஒரு சுடராக தான் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய முன்னோர்கள் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ நம்மும் நாமும் ஏதாவது கையில் எடுத்துருக்குறோம், அடுத்த தலைமுறைக்கும் கடத்துகிறோம். ஆனால் அதுக்கான இடைவெளி போதுமான காலம் இல்லை, உண்மையிலேயே வந்து நமக்கான காலம் இல்லை. அதனால் இன்னும் உயிர் கொண்டு நம்ம என்ன செயல்பட்டு செய்ய முடியும்? ஏன்னா இவங்க உயிரே கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னைக்கு உயிரை கொடுக்குற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதுன்னா விடுதலை கிடைக்கும், கிடைச்சிரும் உங்களுக்கு உயிரை கொடுக்கணும்னு கேட்டால் இன்றைக்கும் கொடுக்குறது தமிழகத்தில் தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. அதனால் நம்ம அரசியல் அடிப்படையில் என்ன செய்து இந்த உயிர் ஈகத்துக்கு ஈடாக நம்ம எதையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் என்ன நம்ம செய்ய முடியுமோ அந்த முறைகளில் துளியும் நம்ம வந்து சமரசம் இல்லாமல் தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ்நாடு நம்மளுடைய நலன் அப்படிங்கிறதுல உறுதியை ஏற்கணும் இந்த நாள் அப்படிங்கிறத தான் தோழர்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதனால் உறுதியேற்போம். தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டிய கடமைகளை நாமும் செய்வோம் அப்படிங்கிறதோட உறுதியேற்கிறதா வீர வணக்கம் செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.